கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், இந்த நாளிலே அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, காடுகளிலே நாம் பார்க்கும்போது அங்கே காடுகளிலே அந்த மிருகங்களுக்கெல்லாம் தலைவன் சிங்கம், ஆனால் பறவைகளுக்கெல்லாம் தலைவன் இல்லையே என்று சொல்லி ஒரு கூட்டம் போட்டது பறவைகள் எல்லாம். அப்போ கழுகு வந்து உட்கார்ந்திருந்தது. பறவைகளுக்கெல்லாம் நான் தானே தலைவன், நான் தானே அரசன், நான் தானே உயரத்தில் பறக்கிறேன். சரி, நீங்கள் உயரத்தில் பறந்தாலும் நாளைக்கு போட்டி வைக்க போகிறோம். எல்லாம் நம்ம பறவைகள் சங்கம்லாம் சேர்ந்து முடிவெடுத்திருக்காங்க. நாளைக்கு போட்டி, அந்த போட்டியில் யார் பற உயரத்தில் பறக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துக்குவோம், அவர்களை நம்ம அரசனாக தேர்ந்தெடுப்போம் அப்படின்ட்டாங்க. எல்லாமே ஒத்துக்கிடுச்சு. அப்போ கழுகு ரொம்ப அசட்டை பண்ணிக்கிட்டு அந்த குருவியை பார்த்து சொன்னிச்சு. அந்த குருவி என்ன சொன்னிச்சு, பாரு நாளைக்கு என்னை தான் அரசனாக செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னுச்சு. அப்படியா, தம் தூண்டு இருந்துங்கன்னு நீ வந்து என்கிட்ட போட்டி போடுறியா அப்படின்னுச்சு. போட்டி ஆரம்பித்தது. கழுகு பறக்குது, எல்லாமே பறந்து போகிறாங்க. காக்கா மற்றபடி எல்லா பறவைகளும் எல்லாம் புறா எல்லாம் பறக்குது. ஆனாலும் அந்த குருவி என்ன செஞ்சிருச்சு, அதுவும் உயர பறந்துனே போகுது. இது என்ன செஞ்சிருச்சு, அந்த உயர பறந்து போய்கிட்டே இருக்கும்போது கழுகு உயர பறக்குது, குருவியும் உயர பறக்குது. பறந்துட்டு போகும்போது எல்லாமே எல்லாமே அற்பமாக நினச்சிக்கிட்டு அந்த கழுகு என்ன செஞ்சிருச்சு, இந்த குருவியெல்லாம் அற்பமாக நினச்சிக்கிட்டு அப்படியே லேண்டாக ஆரம்பிச்சிருச்சு. கழுகு லேண்டாக ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த குருவி கழுகுக்கும் அந்த கழுகுனுடைய செட்டைகளுக்கு கீழே அப்படியே வந்துருச்சு. கீழே பறந்துட்டு வருது. லேண்ட் ஆகுற நேரத்தில் டக்குன்னு அந்த குருவி என்ன செஞ்சிருச்சு, கழுகுக்கு மேலே போயிடுச்சு. மேலே போய் பறந்து கடைசியில் கழுகு லேண்ட் ஆனவுடனே அந்த குருவி வந்து லேண்ட் ஆகுது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ எல்லா பறவைகளும் ஆச்சரியப்பட்டு இந்த குருவியை தான் வந்து பறவைகளுக்கு தலைவன் என்று அங்கே செலக்ட் பண்ணாங்களாம். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இதை பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். அப்படியாக அந்த நேபுகாத் நேச்சர் அந்த தானியேல் நாலாம் அதிகாரத்தில் பார்க்கும்போது, நான் கட்டின மகா பாபிலோன் என்று சொல்லி அவன் சொன்ன வார்த்தை, அந்த பெருமையான வார்த்தையை கேட்டவுடனே கர்த்தர் அவனை கீழே தள்ளினார். கீழே தள்ளின உடனே அவன் அப்படியே அவனுடைய உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கழுகு போல மா மாறி போயிடுச்சு. கழுகுனுடைய நகங்கள், கழுகுனுடைய இறகுகள் எல்லாம் மாதிரி ஆயிடுச்சு. அதே போல் மாட்டு புல்லை திங்கிறது மாதிரி ஏழு வருஷம் புல்லை தின்னான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அவனுக்கு ஆண்டவர் சொன்னார், அந்த நாலு இருபத்தி அஞ்சில் சொன்னார், தானியேல் சொல்கிறான், உனக்கு இது மாதிரி இந்த சொப்பனம் கண்ட இந்த சொப்பனத்தினுடைய அர்த்தம் இதுதான், உன் ராஜ்யபாரம் கீழே தள்ளப்பட போகிறது, நீ ஆகையால் நீ நான் சொல்கிற ஆலோசனை கேட்டு மனம் திரும்பிடு அப்படிங்கிறான். அவன் மனம் திரும்பலை. அவன் மனம் திரும்பாத பட்சத்தில் கர்த்தர் அவனுக்கு அந்த தண்டனையை கொடுத்தார். ஏழு வருடம் கழிச்சு அவன் மறுபடியும் ஜெபம் பண்ணுகிறான். ஆண்டவரே, இந்த உன்னதமான தேவனை நோக்கி பாவ அறிக்கை செய்து ஜெபம் பண்றான். அவனுடைய புத்தி திரும்பவும் அவனுக்கு வந்தது. மறுபடியும் அவனுடைய ராஜ்யபாரம் வந்தது அப்படின்னு நாம் பார்க்குறோம். இந்த கால வேளையில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் அந்த லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்தில் அங்கே ரெண்டு பேர் ஜெபம் பண்ண போகிறாங்க. அந்த ரெண்டு பேர் ஜெபம் பண்ணும்போது ஒருத்தன் பெருமையாக ஜெபம் பண்ணுறான், பாவத்தெல்லாம் மறைச்சி ஜெபம் பண்ணுறான். இன்னொருத்தன் பாவத்தெல்லாம் அறிக்கையிட்டு பாவியாகி என் மேலே கிருபையாக இரும் ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபம் பண்ணுறான். தன்னை தாழ்த்தி ஜெபம் பண்ணின அந்த ஆயக்காரன் அவனே நீதிமானாக்கப்பட்டவனாய் போனான். பெருமையாக ஜெபம் பண்ண அந்த பரிசேயன் அவனை அவன் ஜெபத்தை கர்த்தர் கேட்கல. இந்த காலை வேளையிலே உங்களுடைய ஜெபத்தையும் என் ஜெபத்தையும் கேட்கணும்னா நம்மை தாழ்த்தி நம்ம ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு பலன் அளிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க, அவர்கள் தேவைகளை சந்திங்க. இந்த நாளுக்குரிய ஆண்டவரே ஏசப்பா வேலை வருமானத்தில் ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாள் ஆண்டவரே கர்த்தருடைய ஓய்வு நாள். இந்த நாளில் ஜனங்கள் எல்லாரும் பரிசுத்த அலங்காரத்தோடு உம்மை தொழுது கொள்ளணும். உலகம் எங்கும் இயேசுவே உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.